காயமணி கரிமொன்னா நிலைமை சாம சமநாடே மிதம் முதல் வாஸ்வார். ஓம் கிளி சௌலிங்காய மணி கரிமொன்னா நிலைமை சாம சமநாடே மிதம் முதல் வாஸ். ஓம் கிளி சௌலிங்காய மணி கரிமொன்னா நிலைமை சாம சமநாடே மிதம் முதல் வாஸ். ஓம் கிளி சௌலிங்காய மணி கரிமொன்னா நிலைமை சாம சமநாடே மிதம் முதல் வாஸ். ஓம் கிளி சௌலிங்காய மணி கரிமொன்னா நிலைமை சாம சமநாடே மிதம் முதல் வாஸ். ஓம் கிளி சௌலிங்காய மணி கரிமொன்னா நிலைமை சாம சமநாடே மிதம் முதல் வாஸ். ஓம் கிளி சௌலிங்காய மணி கரிமொன்னா நிலைமை சாம சமநாடே மிதம் முதல் வாஸ். ஓம் கிளி சௌலிங்காய மணி கரிமொன்னா நிலைமை சாம சமநாடே மிதம் முதல் வாஸ். ஓம் கிளி சௌலிங்காய மணி கரிமொன்னா நிலைமை சாம சமநாடே மிதம் முதல் வாஸ். ஓம் கிளி சௌலிங்காய மணி கரிமொன்னா நிலைமை சாம சமநாடே மிதம் முதல் வாஸ். ஓம் கிளி சௌலிங்காய மணி கரிமொன்னா நிலைமை சாம சமநாடே மிதம் முதல் வாஸ். ஓம் கிளி சௌலிங்காய மணி கரிமொன்னா நிலைமை சாம சமநாடே மிதம் முதல். அன்பிற்குள்ளே எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைத்திடவும் இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் சேர்த்து பிரார்த்திக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக இந்த காணொலி காண்கின்ற அனைவருக்கும் இந்த இறையருள் நிச்சயம் கிடைக்க வேண்டிய பிரார்த்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக இனிய நாளாக அமையட்டும். இன்று சுப முகூர்த்த தினம், ஆனி முதல் சுப முகூர்த்த தினம். எல்லாம் வல்ல இறைவனோட அருள் கண்டிப்பாக நிச்சயம் எல்லாருக்கும் எல்லா நலமும் கிடைத்திட. இனி இந்த சுபமுகூர்த்தம், இந்த ஆனி மாதம் வந்து ஒரு சேஷ்ட மாதமாக. இந்த மாதத்தில் வந்து நம்ம இந்த உத்தராயண காலம் முடிகிற மாதம். இது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இது சிறப்பானது. இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் இந்த மாதத்தை பார்க்க போகிறோம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த செயலுக்கு இறைவன் அனுக்கிரகம் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்க வேண்டிய பொருளாதார வரவு பொருளாதார வரவை பொறுத்தவரையிலும் எல்லாரும் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். பல சூட்சமங்கள் நிறைந்திருக்கு. முதல்ல நாம் சொல்லுகிற வார்த்தைகள், நாம் பேசுகிற வார்த்தைகள், அன்பிற்குள்ளே நம்மளை சுற்றி நிறைய தேவதைகள் இருக்காங்க. தேவதைகள், தேவர்கள் நம்மளை சுற்றி காற்றுல அவ்வளோ நிறைந்திருக்காங்க. நம்ம பேசுகிற வார்த்தைகள் சில சமயம் நம்மளை மீறி பலிச்சு போயிடுது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. பலிச்சு ஏன் வாக்கு பலிதம்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து சும்மா சாதாரண விஷயம் கிடையாது.
தா இத்தாஸ்து, இத்தாஸ்துனா வாக்கு பலிதம், தாஸ்துனா வாக்கு பலிதம். நம்ம சில செயல்கள் நம்மளை மீறி பே பேசப்படும் பொழுது அதேவே அதுவே மாறிக்குது, நடக்குது. சில பேர் சொல்லுவாங்க வாக்கு பலிச்சம் வாக்கு பலிதமாகி விடுதுன்னு. அதனால் அன்பிற்குள்ளே நல்லதையே பேசுவோம், நல்லதே நினைப்போம். சில பேருக்கு கண்ணாமண்ணா பேசினா வாக்குல சனி இருக்கும்பாங்க. அதை பற்றி ஒரு காணொலியே இருக்கு, காணொலி விரைவில் வெளியிடப்படும். தாஸ்துங்கிறத பற்றி காணொலி வெளியிடப்படும். அது தவிர மகா கும்பாபிஷேகத்தை காணொலி வெளியிடப்படும். பல தேவலோக ரகசியங்கள் நமக்கு தெரியாமே அடங்கி கிடக்கு. அதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்று தெரிஞ்சுக்கிட்டானாலே நம்ம ஒரு செயல்பாடு வந்து ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்கும். வாக்கு பலிதம் சின்ன விஷயம் கிடையாது. அதனால் அன்பிற்குள்ளே பேசுகிறத வந்து தயவுசெய்து நல்ல விஷயங்களாக பேசுங்க, நல்லதே நடக்கும்னு நினைங்க, நல்லதே பேசுங்க. சில பேர் சொல்லுவாங்க அமங்கலியமாக பேசாதுன்னு, உண்மைதான் அது. அதை அன்புக்குள்ளே நீங்கள் புரிஞ்சுங்க. இதை ஏன் சொல்லணும்னா இன்னைக்கு இதை சொல்லணும்னு ஆண்டவன் இறைவன் அருளால் அதை வழங்குகின்றேன். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி எல்லாம் வல்ல இறைவன் செயல். இன்று ஒரு சிறப்பான ஒரு பொன்னாளாகவே கருதப்படுகிறது. வாங்க லக்ஷ்மி லக்ஷ்மணன் குமார், உங்கள் ராசி நட்சத்திரம் சொன்னால் அதை பற்றி சொல்லுவேன். ராசி நட்சத்திரத்தை பற்றி முழுமையாக ஜூன் மாத காணொலி போட்டிருக்கேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜூன் மாத பலன்களை பாருங்கள். ஜூன் மாத பலன்கள் இன்னொரு பதினாலு நாள் இருக்குது, இன்னொரு பதினஞ்சு நாள் இருக்குது. அதுக்குள்ளார அடுத்தது நாளைக்கு நாலு நாளைக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவேன் ஜூலை மாத பலன்கள். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையான இருக்கும். அதில் இல்லாத கேள்வி கேளுங்க. இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையிலும் அன்பிற்குள்ளே தயவுசெய்து உங்கள் குடும்ப ஜோதிடரை பார்க்கவும். பல பேர்கிட்ட மகர ராசி சந்தோஷம். மகர ராசியை பொறுத்தவரையிலும் நல்லா இருக்கு, நீங்கள் கவலைப்படாதீங்க. மகர ராசி இதுக்கு முன்னாடி சனி திசை வந்து சனி சனி பகவானோட கொஞ்சம் சேட்டைகள்லாம் நடந்துட்டு இருந்தது. சேட்டைகள்னா அவர் வந்து நம்முடைய வாழ்க்கையின் கர்ம பலனை பாதி கழிப்பவர். சில பேர் என்ன நினைச்சிருக்காங்க, துன்பத்தை கொடுக்குறாரு, அவர் கஷ்டப்படுத்துறாரு, காலை பிடிச்சிறார். அப்படி கிடையவே கிடையாது. நாம முன்னோர் முன்னோர்கள் நமக்கு முன்னால் செய்த தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை வந்து பாதியை வந்து வாழ்க்கையில உணர்த்துபவர் அவர் தான் சனி பகவான். சனி பகவான் மாதிரி கொடுப்பார் யாரும் இல்லை.
அதனால் மகர ராசி என்பதான உங்களுக்கு இனி நல்லா இருக்குது. நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. இனிமே தான் உங்களுக்கு காலம் நல்லா இருக்குது. குரு பகவான், ராகுகேது பகவான் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இடம்பெயர்ந்திருக்காரு. இனி நீங்கள் எடுக்கிற எல்லா செயலும் சிறப்பாக அமையும். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். லட்சுமணன் குமார் அவர்களே, உங்களுடைய எண்ணங்கள் நல்லா ஈடேறும். கவலை திருவோண நட்சத்திரம், பெருமாளோட நட்சத்திரம், உங்களுக்கு வந்து சிறப்பான வாழ்க்கை அமையும். சிறக்கமாக சிறப்பான இன்னும் ஒன்று உங்கள்கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் பிடிவாதத்தை கொஞ்சம் குறைங்க. குற்றம்னு ஏன்னா உங்களுடைய சுபாவம். நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டுன்னு நினைக்காதீங்க. பல விஷயங்களை வந்து நீங்கள் அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் வந்து உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுங்க. நான் சொன்னது தான் கரெக்டுன்னு தயவுசெய்து சொல்லாதீங்க. உங்களுக்கு சிறப்பான யோகம் இருக்குது. நீங்கள் நினைத்தே நடக்கும். பிடிவாதத்தை குறைச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை வேணால் சாதிக்கலாம். பிடிச்ச முயலுக்கு மூணு காலுங்காதீங்க. பிடிச்ச முயலுக்கு எப்போதுமே முயலுக்கு நாலு கால் தான். அதை மட்டும் குறைச்சிங்க, வெற்றி நிச்சயம். எல்லாம் வல்ல இறைவனால் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. லட்சுமணன் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மகர ராசிக்கு முழுமையாக சொல்லியிருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டீங்கன்னா பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னங்கிறத தனியாக தான் தான் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். திருச்சி தமிழ். கவலைப்படாதீங்க லட்சுமணகுமார், உங்களுக்கு வந்து சிறப்பான யோகம் எல்லாமே இருக்குது. அவன் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். எல்லாம் அவன் செயல், அவன் மேலே பாரத்தை போடுங்க. இன்னைக்கு சிறப்பான பொன்னாள் உங்களுக்கு. இறைவனோட அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இறைவனா நான் கிடையாது, அவனோட அனுக்கிரகம். ஜோதி கென்னடி, ஜான் கென்னடி வாங்க. ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா. June T N P S C government job. கண்டிப்பாக ஜான் கென்னடி நீங்கள் தேர்வு எழுதுறீங்க, எழுதுங்க. எல்லாம் வல்ல இறைவனோட அருள் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். ஜான் கென்னடி, சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா மதம் பற்றி பேசுகிறாங்க. அப்படி கிடையாது. இறைவன்னா நான் வந்து ஒருவனேன்னு சொல்லுவேன். அது உங்கள் எல்லா மதத்துலேயும் அதுதான். உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறதுனால நான் உங்களுக்காக வேண்டியதெல்லாம் இந்த இறைவனோட வந்த காலைல வாக்கு பலித்தம் சம்மந்தமாக தான் பேசிட்டு இருந்தேன். உங்களுக்காக அடுத்தவங்க வேண்டும் பொழுது கூட்டு பிரார்த்தனை வந்து எட்ட இதாக இருந்தாலும் வெற்றி பெறும். நீங்கள் government job, T N P S C government job எழுதுங்க. எதையுமே வந்து தற்செயலாக செயல்படுத்தாதீங்க. நிச்சயம் கிடைக்கும், வெற்றி நிச்சயம்னு சொல்லிட்டு அந்த முழுமையோடு பாடுபடுங்க. பாடுபட்டால் தான் எதாக இருந்தாலும், பாடுபடாமல் நடக்காது. சுதேசி விருதுநகர் மாவட்டம் ஐயா வணக்கம். பூசா லட்சுமணகுமார் நன்றி ஐயா, சிறப்பு ஐயா. நீங்கள் வந்து அந்த அதை மட்டும் செய்யுங்க, உங்களுக்கு விளக்க.
சாமி வணக்கம். காலை எனக்கு அங்கே சாமிக்கு என்ன ராசின்னு கேட்டேன், தெரியவில்லை. உங்களிடம் பல கேட்ட கேட்டு கேட்டு உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டு. நீங்கள் உங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் குறிச்சிங்க, அதுக்கு நீங்கள் அனுப்புங்க. என்னங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் கொடுங்க. இறைவனாரால் உங்களுக்கு முழுமையாக சொல்கிறேன். விருதுநகர் மாவட்ட சு சுதேசி மாற்றுத்திறனாளி. உங்களுக்கு நான் உங்களுடைய குறைகளை போக்க தான் இறைவன் இருக்கார். உடம்பு சரியில்லை, சரியில்லாமல் போயிட்டு என்ன பிரச்சனை? ஏன் நீங்கள் உடம்பு சரியில்லாமல் போகுது? மனசு திடப்படுத்துங்க. உடம்பு உள்ள வியாதியெல்லாம் பறந்து போயிடும். எல்லாத்தையும் சரி பண்ணி விடலாம். பெரிய விஷயமே கிடையாது. கவலைப்படாதீங்க. நீங்கள் உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் இருக்கார். இறைவன் இருக்க பயம் ஏன்? யாம் இருக்க பயமேன் என்று முருகப்பெருமான் சொல்லியிருக்கார். அதேமாதிரி இறைவன் இருக்க பயமேன். நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? நீங்கள் எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு அறுபத்தாறு நாற்பத்தேழு எழுபத்தெட்டு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மறுபடியும் சொல்கிறேன், எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு அறுபத்தாறு நாற்பத்தேழு எழுபத்தெட்டு. இதில் உங்களுக்கு புரியலன்னா காணொலி முடிஞ்ச பிறகு உங்களுக்கு லைவில் உங்கள் இது சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வீடியோவில் போய் லைவ் வீடியோவில் போய் அமுக்குனா மறுபடியும் இந்த நீங்கள் பேசுகிற பேச்சு எல்லாமே தெரியும். அதை வச்சுட்டு நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக சிறப்பாக நடக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்களாக நினச்சிக்கிறீங்க. இறைவன் உங்கள்டே இருக்கிறார். இறைவன் பார்க்குறதுக்கு இன்று ஒரு பொன்னால் நினச்சிங்க. இறைவனோட அருள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால் வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம் ஐயா. வணக்கம். எங்களது பொண்ணு பேர் வந்து ஜான் மாடனா. கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா இல்லையா? கண்டிப்பாக அரசாங்க பணி கிடைக்கும். ஜான் மாடானா, நீங்கள் பரீட்சைக்கு தயாராகுங்கள். இன்றைய செய்திகள், பழங்கால வரலாற்று சிறப்புகள் எல்லாத்தையும் வந்து முழுமையாக பாருங்கள். முழுமையாக படிங்க. படிக்க சொல்லுங்கள் பிள்ளைய. எல்லாம் வல்ல இறைவனோட கண்டிப்பாக நிச்சயம் அவங்களுக்கு ஆசீர்வாதம் நிச்சயம் கிடைக்கும். இறைவனோட ஆசீர்வாதம் நிச்சயம் கிடைக்க வேண்டி பிரார்த்தித்து கொண்டு அவர்களுக்கு உறுதுணையாக இறைவன் இருப்பான். நல்லா படித்து பரீட்சை எழுத, தேர்வு எழுத எல்லாம் வல்ல, தேர்வு எழுதி பாஸ் செய்ய எல்லாம் வல்ல இறைவன் துணை புரிய மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஐயா நட்சத்திரம் கௌரி பூச நட்சத்திரம், வைகாசி மிதுனம் லக்கணம். குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு எப்பொழுது? கௌரி கௌரி கௌஃபி கௌஃபி.
கடகராசிக்கு உங்களுக்கு அருமையான யோகம்லாம் இருக்குது. மிதுன லக்கணக்காரவங்க கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தை பற்றி காணொலியில் வீடியோவில் போட்டிருக்கேன். அன்பிற்குள்ள நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் குழந்தை பாக்கியத்தை போட்டிருக்கேன். ஏன்னா கண்டிப்பாக நிச்சயம் கௌரி, நீங்கள் கவலையாக படாதீங்க, குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். என்னுடைய காணொலியில் பாருங்கள், அதில் குழந்தை பாக்கியத்தை பாக்கியத்தை பற்றி முழுமையாக போட்டிருக்கேன். அதன்படி செயல்படுங்க. இன்னும் சில ரகசியங்கள் சொல்கிறேன், தேவலோக ரகசியங்கள். கண்டிப்பாக குழந்தை பிறக்கிறது என்னால் இறைவன் அருளால் கண்டிப்பாக உங்களுக்கு வழங்கப்படும். அதை நீங்கள் செயல்படுத்துங்க. எல்லாம் வல்ல இறைவன் அருள் நிச்சயம் உண்டு. வேலை வாய்ப்பு எப்பொழுது? கொஞ்சம் காலம் போட்டுமே, அவசரப்படாதீங்க. குழந்தை பாக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை முயற்சி பண்ணி இறைவன் அருள் பெற்று குழந்தை பாக்கியத்தை பெற்று அதுக்கப்புறம் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு உங்களுக்கு வந்து அரசு பணி நிச்சயமாக கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகளும் கிடைக்கும். கடகராசினாலே உங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு வேலை வாய்ப்புகள் பஞ்சம் கிடையாது. ஆனால் முதல்ல வந்து குழந்தை பேறு செல்வம் அவசியம். அதுக்கு முயற்சி பண்ண இறைவனருளால் உங்களால் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனால் நிச்சயம் கிடைக்கட்டும். ஐயா வாரி வள்ளல் ஐயா என்மன் ஆகாஷ், அவன் பிறந்த தேதி பதினேழு பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரம். அவனுக்கு நல்ல வேலை கிடைக்குமா என்று பார்த்து சொல்லுவோம். அன்ப அன்பிற்குரிய நீங்கள் புதுசாக காணொலியில் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நீங்கள் பிறந்த தேதி போட்டிருக்கீங்க, ராசி நட்சத்திரம் கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும். நான் என்ன இந்த லேப்டாப்லாம் வாங்கிட்டு இனிமேல் வச்சு அது கொஞ்சம் அதிகமான ஒரு இருக்குது. கூடிய விரைவில் எல்லாமே சரி செய்யப்படும். நீங்கள் குடும்ப ஜோதிடரை அணுகுவது நல்லது. தசாபத்தி பலங்களை நான் பொதுவாக என்னுடைய இறைவன் வந்து நல்ல வேலை கிடைக்கும் என்று பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவன் காணொலியே பார்த்துருக்கீங்க. இன்னைக்கு வந்து அவரோட அருள் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு இறைவனோட அருள் நிச்சயம் கிடைச்சிருக்கு. அங்கே பையனுக்கு நிச்சயம் நல்ல வேலை கிடைக்கும். வாழ்த்துக்கள். ஏன்னா ஏன்னா வாயிலேருந்து வர வார்த்தைகள் வந்து சிறப்பாக அமையுங்கிறது அவனோட அவனோட தான். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய மகனுக்கு நல்ல வேலை கிடைக்கும். என்னோட ஆசீர்வாதம். வாழ்க வளமுடன். ஆர் ஃபைவ் டுவெண்ட்டி த்ரீ வணக்கம், வாழ்க வளமுடன். புதுசாக வணக்கம் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பல எல்லாமே கிடைக்கும்.
நான் இப்போ எதுக்காக காரணம் சொல்கிறேன்னா, நான் ஒவ்வொரு வார்த்தைகள் பேசும்போது ஒருத்தவங்க இல்லைனாலும் இன்னொருத்தவங்களுக்கு அது வந்து சாதகமாக அமையும். அன்பிற்குள்ள அதுக்காக தான் சொல்ல வரேன். என்னடா இதை சொல்லிகிட்டே இருக்கேன்னு நினைக்காதீங்க. காரணம் இல்லாமல் இறைவன் எதையும் சொல்ல மாட்டார். எல்லாம் வல்ல இறைவன் தான் என் வாக்கில் வரார். ஆனால் நல்லதே நினைப்போம், நல்லதே செயல்படுத்துவோம். வாழ்க வளம்னா திருச்சிட்டோம். அஸ்வந்த் படிக்க முடியுமா? கண்டிப்பாக படிக்க முடியும். மாரியம்மன் ஜோதி. பிள்ளைங்க வந்து படிப்பு திறமை வந்து அவங்களுக்குள்ளார ஒளிஞ்சிருக்கு. அதை வெளியில் எப்படியா இருந்தாலும் வந்துடும். நீங்கள் கவலைப்படாதீங்க. படிக்கலைன்னு சொல்லிட்டு அதுங்களை டார்ச்சர் பண்ணாதீங்க. அதுங்களுக்கா தெரியும். நீங்கள் கவலைப்படாதீங்க. படிப்பு நான் ஞானங்கிறது இறைவன் கல்வி சரஸ்வதியை வணங்க சொல்லுங்க. எங்கே எல்லார் வீட்லேயும் அப்படிதான் சில பேர் இருக்காங்க. ஆனால் சிறந்து இருப்பாங்க. படிக்கலைன்னு கவலைப்படாதீங்க. அவங்களுக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்கு. கண்டிப்பாக நல்ல விதமாக சூப்பராக வருவாங்க. படிப்பு ஒரு அனுபவமே. கண்டிப்பாக நல்லா படிப்பாங்க. நீங்கள் அதுக்காக ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காதீங்க. பிள்ளைங்களை அதோட நோக்கத்தை விட்டு அதை எப்படி மாற்றலான்னு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் நடந்துக்கிற விதத்தை பொறுத்து இருக்கு. ஒரு வார்த்தையை திருப்பி திருப்பி அவங்கள அதுமாரி சொல்லாதீங்க. அவங்கள அப்படியே லெவலாக மாற்றுறதுக்கு வழியை பாருங்கள். மாற்றுறது இறைவனோட இறைவனை தவிர எதுவும் கிடையாது. இறை ஞானத்தில் கொண்டு போனீங்கன்னா தானாக படிக்க ஆரம்பிடுவார். எல்லாம் வல்ல வாழ்க வளம்னு திருச்சிட்டோம்னு நல்லா படிப்பார். பன்னீர் பன்னீர் ஐயா வணக்கம். நீங்கள் இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி கேளுங்க. வணக்கம். மேரேஜ் ராஜி முரளி மது மிதா பதினாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுகள். அன்றைக்குள்ளே ராசி நட்சத்திரம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். வாழ்க வளமுடன் திருச்சிற்றம்பலம். மூன்று எழுத்து மந்திரம் முருகா. ஓம் சரவணபவ. முருகன்னாலே முருகனுக்கு எம்பெருமான் ஸ்ரீ குபேர கணபதியின் சகோதரர். முருகா என்றாலே மூச்சே முருகா. உடலில் காற்று இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாமே முருகன் தான். நம்ம தமிழ்னு ஒரு மூணு வார்த்தை சொல்கிறோம், முருகன்னு மூணு வார்த்தை சொல்கிறோம். முருகா முருகான்னு சொன்னாலே உடலில் நாடி நரம்புகள் அனைத்தும் அங்கம் அங்கம் எல்லாம் வெளில வரும். சுவாமியே சரணமையப்பான்னு சொன்னால் அதில் உள்ள நாளம் எல்லாமே வந்து அவன் செயல் தான். எல்லாம் வந்து அதுக்கு ஈடு இணை வார்த்தைகளே கிடையாது. எல்லா வல்ல இறைவனருள். என்னடான்னா என்னடா அது சொல்ல முடியல, எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம இப்போ இப்போ காலைல உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா இது வந்து கீழேந்து வருது. கீழேந்து வருதுன்னா இந்த அடி ஞானத்துலேருந்து வர்றது. வாரத்து வாயில வர வார்த்தைகளுக்கு எல்லாம் வல்ல இறைவனருள். நம்மளாம் பாக்கியம் பண்ணியிருக்கணும்.
சில விஷயம் நம்ம வாயிலேருந்து ஒரு வார்த்தைக்கு சிறப்பாக இருக்கணுங்க தான் இன்னைக்கு முதல் தாசு. அதாவது நம்மளை சுற்றி நிறைய தேவதைகள் இருக்காங்களாம். அதனால் நாம் இப்போ அன்பிற்குரியவரே, நிறைய பேர் அந்த வார்த்தைகளை சொல்லும்போது அது பலிதமாகும். என் மகனுக்கு வேலை கிடைக்க வேண்டும், என் மகனுக்கு வேலை கிடைக்க வேண்டும். ஜான் அவர்களே, என் மகளுக்கு வேலை, அரசு வேலை கிடைக்க வேண்டும், நல்லா படிக்கணும் மனசுக்குள்ளார நினைச்சிட்டு இருங்க. அவங்கள்ட்ட சொல்லலை. இந்த நீங்கள் சொல்லும்போது சொல்லும்போது சுற்றி உள்ள தேவதைகள் மூலமாக அவங்களுக்கு அந்த ஞானத்தை தேவதைகள் வழங்கும். இப்போ அன்பிற்குரிய ஒரு குழந்தை பிறக்கணும்னு சொல்லியிருக்காங்க, வேலை கிடைக்குமான்னா அவங்க எனக்கு குழந்தை பிறக்கணும், நான் நல்லா ஆரோக்கியமாக சாப்பிட்ணும், கணவரோட இனிமையான காலத்தை கழிக்கணும், இப்படி நினைங்க. நினச்சிக்கிட்டு சொல்லிட்டு இருந்தாலே போதும், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ஐயோ குழந்தை பிறக்குமா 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 பிறக்காதா அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக இறைவன் அருளால் கண்டிப்பாக நிச்சயம் குழந்தை பிறக்கும். நாம் நம்முடைய செயல்பாடுகள் அப்படி இருக்கும். இதே மாதிரி அழகுன்ற சொல்லுக்கும் அந்த முருகனோட அப்படியே வச்சுக்கிட்டு முருகனோட படத்தை வச்சுங்க. படத்தை வச்சுட்டு அப்படியே எய்த்தாவில் பாருங்க, எனக்கு ஒன்றை மாதிரி இளைங்க, ஒன்றை மாதிரி ஒரு அழகான குழந்தை வரம் கொடு இறைவா அப்படின்னு வேண்டுங்க. திருமணம் எடுத்துங்க. திருமணம் நடக்காதவங்க நேராக ராதா கிருஷ்ணன், ராதாவை கிருஷ்ணன்ச்சு, நீ அழகா புல்லாங்குழல் ஊசிக்கிட்டு நீ இறைவியோட இருக்க, அதேமாரி எனக்கு ஒரு எனக்கு ஒரு மனைவியை கொடு. இதெல்லாம் இப்படி பாருங்க. சிவன் பார்வதி போட்டோ வச்சுங்க. சிவன் போட்டோ போட்டோ வச்சுக்கிட்டு ஒன்னம்மா ஓ அம்மா பார்வதி மாதிரி ஒரு அழகான ஒரு மனைவி எனக்கு கூடன்னு இறைவன்ட்ட வேண்டுங்க. தனியாக உள்ள ஃபோட்டோவை வணங்காதீங்க, இது ரெண்டு பேரும் சேர்ந்த உள்ள ஃபோட்டோ வணங்க. கற்பனை அப்படியே அவங்க மேலே திருப்புங்க, அவங்க அள்ளி வழங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நடக்குமா நடக்காதா, நடக்காது, நடக்குமா அப்படின்னு பேசாதீங்க. நடக்கும், நமக்கு திருமணம் நடக்கும். அதுக்கு என்ன செய்யணும்? இறைவனை வணங்க. சுப முகூர்த்த நிகழ்ச்சியெல்லாம் சொந்தக்காரங்க கல்யாண திரு கல்யாணத்துக்கெல்லாம் போங்க, எல்லா விஷயத்துக்கும் போங்க. போனால் நிச்சயம் ஏதோ ஒரு ரூபத்தில் த பையன் பார்ப்பாங்க, பையனுக்கு பொண்ணு பார்ப்பாங்க. இப்படி தானேங்க ஆதி காலத்தில் நடந்தது. நாம தான் போகிறது கிடையாது. காசு பணம் ஏறி போயிட்டு அதனால சில பேர் விஷயங்கள் போகிறது கிடையாது. அது நானே சொல்லக்கூடாது. இன்று நான் திருமணத்துக்கு கிளம்ப வேண்டியதுனால காணொலியை சீக்கிரம் முடிக்க போகிறேன். இன்றைய இரவு எட்டு மணியில் ஒம்பது மணி வரைக்கும் மறுபடியும் நேரலில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். கேள்வி கேட்டவங்களுக்கு சில பேருக்கு பதில் சொல்ல முடியாமல் இருக்கலாம். எல்லாம் வல்ல இறைவனிடம் தெரிவித்துட்டு உங்களிடம் திருநாவுக்கரசு ஆகிய நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இறைவனுக்கு தொண்டாற்றவே நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வைங்க. மாலை இரவு எட்டுலேருந்து ஒன்பது சப்ஸ்கிரைப் ஏன் பண்ணேன்னா காணொலியை லைவ் லைவ் போட்டோன்னு நேரடியாக அவங்களுக்கு வந்துடும்.
அதை முதல்ல புரிஞ்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா நான் நீ மாலை ஓப்ப லைவ் போட்டோடனே உங்களுக்கு லைவ்னு காமிக்கும். நீங்கள் உடனே லைனுக்கு வந்துடலாம். எல்லாம் வல்ல தேவலோக ரகசியங்கள் அடங்கியிருக்கு என்னோடய காணொலியில். இறைவனோட காண என்னோட காணொலியில் இறைவனோட அனுக்கிரகத்தில் நடந்துட்டுருக்கு. எல்லாம் வல்ல இறைவனர்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சி தம்பரம்.